வணக்கம். செங்காந்தலும் நானும் வெளியில் போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை, முயல், அணில்லாம் பார்த்தோம் இல்லையா, அன்றைக்கி மறுநாள் தான். Senkandhal ஸ்கூல் போயிட்டு அதனால் அவளை கூட்டிகிட்டு போக முடியல. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அதனால் மறுநாள் இவளை நான் கூட்டிகிட்டு போனேன். எஸ்,
இது வந்து ப்ளூ பம்கின், கோஸ்ட் வந்து பம்கின் கொடுத்துருக்கு. பிக்சர் காலு பேர்ட், பம்கின், ஸ்கெலட்டன், அப்புறம் வெப், அப்புறம் போன், அப்புறம் வேம்பயர், அப்புறம் பம்கின் பீட்சா.
ஓகே,
காத்துல தொங்குது. அப்புறம் நான் மறந்துட்டேன் சார், வேம்பயர் கையிலோட பம்கின் பலூன் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கான்.
ம் ஓகே, ம் நல்லா இருக்கு.
இன்னொரு போன்ஸும் அப்புறம் வெப்பும் இருக்கு.
ம்
நான் சொன்னேன்னா நான் சொன்ன நான் எங்கள் வீட்டில் குட்டி பிள்ளைங்க இருக்க மாதிரி இருக்கோம்னா இந்த மாதிரி ஃபன் பண்ணியிருக்காங்க, இல்லை ஸ்கேரியாக பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து பாரு, இங்கே வந்து நான் சொன்ன மாதிரியே குட்டி பிள்ளைங்க இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இங்கே விளையாடுறதுக்கான திங்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓ, எத்தனை ஃப்ளவர்ஸ் இருக்குன்னு உன்னால் எண்ண முடியுமா?
பெரிய என்ன முடியாது, அவ்வளோ ஃப்ளவர்ஸ்.
நல்லா ஆடுது காத்தடிக்கும். அவ்வளோ ரோஜா பூத்துருக்கு.
ரோசா பூ எடுத்து தலையில வச்சுக்கலாம் போலயே.
ம் நல்லா வச்சுக்கலாம், அடி பேத்துப்பிடுவாங்க. செம்மையாக இருக்குது. அதிகமான இதழ்கள்லாம் இல்லை, ஒத்த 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 ஒத்தையாகவே இருக்குது. ஆனால் ப்ரிட்டியாக இருக்குது.
கீழே விழுந்ததெல்லாம் டார்க் பிங்க் ஆயிடுச்சு.
ஒத்த ஒத்த இதழ்கள் தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ ப்ரிட்டியான பூக்கள். ஒரு அடுக்கு தான் இதழ்கள்,
ம்
ஒரு அடுக்கு தாம்மா இதழ்கள். எத்தனை இருக்கும்னு நீ நினைக்கிற இந்த பூக்களில்?
one two three four five
நூறு பூக்களுக்கு மேலே இருக்கும் இங்கே.
நூறுனா
ஹண்ட்ரட்.
ஐவர் போட் போகிறாங்க.
ஆமா, ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் ஃபாஸ்ட்டாக தண்ணி தள்ளி போயிட்டுருக்காங்க. அங்கே இன்னும் ரெண்டு பேர் வர்றாங்க வா. ம்,
அங்க வராங்களே, இங்க வராங்களே, இங்க வராங்க. அம்மா, இது எதுக்குமா சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கு?
அது தண்ணி தண்ணி போய்கிட்டே தான் இருக்குது. இங்கே நிறைய பாசிகள்லாம் இருக்கிறதுனால அந்த நிலத்துல இருக்கு. அங்கிட்டு ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க ஜாலியாக.
நான் இப்போ மேல போக போறேங்க.
ஓகேம்மா, இன்னும் ரெண்டு பேர் வர்றாங்கம்மா. ஒரே போட்டில் ரெண்டு பேர் வர்றாங்க.
சரி போச்சுமா, போச்சு பாக்குறது.
ஓகேம்மா.
மேல பூ மேல பூ.
இன்னைக்கு சண்டே இல்லை, ஞாயிற்றுக்கிழமை. இன்னொன்று எல்லாருக்கும் லீவு தானே, அதனால அவங்க எல்லாரும் ஜாலியாக போட் போயிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்க வீட்டில் உள்ள போட்டை ஒன்று ஒன்று தூக்கிட்டு வந்துக்கிட்டு போட்டிங் போயிட்டுறாங்க.
அம்மாவோட வீட்டுல போ.
நம்மளும் ஒரு போட் வாங்கணும் தான் ஆசை, இந்த மாதிரி தண்ணியில் போகணுன்னு. பட் ஒரு தடவை கூட போட் போகலாமா?
அம்மா வாமா மேல போலாம்.
செங்கால் நானும் ஒரு நாளைக்கு போட் போகணும். எப்பப்பா இங்கே இருக்கு பாதை,
ம்
இப்படி போ.
ஓகே. அம்மா சொல்லணும்.
என்ன
நான் மேல வரும்போது மவுண்டன் ஏறுற மாதிரி இருக்கு.
மலையில் ஏறுற மாதிரி இருக்கா? ஓகே பேபி, பார்த்து ஏறுமா. வேறு நீ மிதிச்சிருக்கிறது மரத்தோட வேறு.
வேர்ல தான் நம்ம போக முடியும்னா விழுந்துடும்.
என்னாச்சு வருது? ஃபயர் டிபார்ட்மெண்ட்டா?
ஆமா,
வா.
நம்ம இந்த சைடு போவோம்.
வேறு சைடு போதா? வேறு சைடு போகுது போல.
அம்மா, எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்துச்சுல. முன்னாடி போகும்போது இந்த ஆறு இந்த ஆறு பகுதியெலாம் வந்து இங்கே போயிருந்துருக்க மாட்டோம்.
ம்,
அப்புறம் எப்படி மாமா அங்கே போவோம்?
அந்த பக்கத்து பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்களா, பாலம், அந்த பாலத்தை கடந்து தான் நம்ம அந்த சைடு போக முடியும். சரியா போகலாமா?
ஆமாம், இந்த சை- இந்த சைடு.
ஓகே போங்க.
ஆமாம், சுற்றி அங்கே போகணும்.
இந்த பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. Senkandhal முன்னாடி மாதிரிலாம் வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறா, போதும் போதும்னு சொல்லிடுறா. அதனால் என்னால் ரொம்ப எடுக்க முடியல. நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.